புரட்சித் தலைவர் எம்ஜிஆரை பொறுத்தவரை அவர் படங்களில் என்ன கருத்துக்களை மற்றவர்களுக்காக உபதேசம் செய்தாரோ அதே கருத்துக்களை தன்னுடைய நிஜ வாழ்க்கையிலும் பொது வாழ்க்கையிலும் தவறாமல் கடைபிடித்தார். சினிமாவில் மட்டும் அவர் ஏழைகளுக்கு வாரி வாரி வழங்கவில்லை, நிஜத்திலும் தன் சொந்த காசை ஏழை மக்களுக்கு வாரி வழங்கியதால் தான் அவரை இப்போதும் 8வது வள்ளல் என்று அனைவரும் அழைக்கிறார்கள். வாரி வழங்குவது மட்டுமல்ல, அவர் படத்தில் அவரே பாடியது போல ஒரு தவறு செய்தால் அதை தெரிந்து செய்தால் அது தேவன் என்றாலும் விடமாட்டேன் என்பதற்கேற்ப நிஜத்திலும் அவர் தவறு செய்பவர்களுக்கு சிம்ம சொப்பனமாக விளங்கினார். ஒரு நடிகராக இருந்து முதலமைச்சரானவர் தானே என்று mgr தயவால் எம்எல்ஏ பதவியை பிடித்த சிலர் மக்களுக்கான கடமைகளை செய்வதை மறந்துவிட்டு தங்கள் சொந்த நலனுக்காக பதவியை பயன்படுத்த துவங்கினர். அப்படி ஒரு எம்எல்ஏ தன் சொந்த லாபத்திற்காக பதவியை பயன்படுத்தியதுடன் அதை எதிர்த்து கேட்பவர்களை அடாவடியாக துன்புறுத்தவும் செய்தார். இது தகவல் எம்ஜிஆரின் கவனத்திற்கு வந்ததும் அவரை ராமாவரம் தோட்டத்திற்கு வர சொல்லி அழைத்தார். பொதுவாகவே தன்னை பார்க்க ராமாவரம் தோட்டம் வருபவர்களை அன்புடன் வரவேற்று விருந்து உபசரித்து வழி அனுப்பி வைப்பார் mgr. அப்படி ஒரு விருந்து நமக்கு கிடைக்கப் போகிறது என்ற நினைப்பில் வந்தார் அந்த எம்எல்ஏ. அவர் பெயரை சொல்லாவிட்டாலும் அந்த சமயத்தில் அவர் ஆத்தூர் தொகுதி எம்எல்ஏவாக இருந்தார் என்பதை மட்டும் இங்கே சொல்லிவிடலாம். அப்படி அவர் உள்ளே வந்து ஹாலில் அமர்ந்திருந்தார். அவர் வந்த தகவல் எம்ஜிஆருக்கு சென்றதும் வெளியே வந்த mgr முதலில் செய்த காரியம் எம்எல்ஏவை ஓங்கி எட்டி உதைத்ததுதான். இது mgr செய்யக்கூடிய காரியமா என்று பலரும் நினைக்கலாம். ஆனால் அந்த எம்எல்ஏ செய்த விஷயங்கள் தவறுகள் அப்படி. அவரை பிரித்து மேய்ந்த mgr, முதல்ல மாதிரி என்ன ஒரு நடிகன்னு மட்டும் நினைச்சியா? என்ன நடந்தாலும் எனக்கு நியூஸ் வந்துடும். நீ தப்பு பண்ணிட்டு என் காலில் வந்து விழுந்தா விடுவேன்னு என்று நினைச்சியா? நீ காலில் விழுந்தா உடனே நல்லவனாகி விடலாம் என நினைச்சியா என்று கேட்டுக்கொண்டே மீண்டும் உதைவிட்டுள்ளார். mgr திமுகவிலிருந்து தனியாக பிரிந்து வந்த அந்த நேரத்தில் அவருக்கு டிரைவராக பணிபுரியும் வாய்ப்பு பவானி கிருஷ்ணன் என்பவருக்கு கிடைத்தது. அவர்தான் இந்த சம்பவத்தை நேரில் பார்த்தவர். பின்னாளில் அவர் இது குறித்து ஒரு பேட்டியில் கூறியுள்ளார். இவர் தமிழகத்தின் 5 முதலமைச்சர்களுக்கு கார் ஓட்டிய பெருமைக்குரியவர். பொதுவாகவே ராமாவரம் தோட்டத்தில் mgr தன்னை பார்க்க வருபவர்களிடம் சாந்தமாகத்தானே உரையாடி அனுப்புகிறார். சில நேரம் யாரையாவது கோபமாக எச்சரித்து அனுப்புவார், அவ்வளவுதானே என்று நினைத்து வந்த டிரைவருக்கு அன்று mgr அந்த எம்எல்ஏவுக்கு அதிரடியாக நடத்திய மண்டகப்படியை பார்த்ததும் தப்பு செய்தவர்கள் யாரும் எம்ஜிஆரிடமிருந்து தப்பிக்க முடியாது என்கின்ற உண்மை புரிந்ததாம்.